கயிலாயத்தில் சிவபெருமான் தியானத்தில் ஆழ்ந்திருந்தார். அவரது அருகில் உலகை காக்கும் விஷ்ணு பெருமான் வந்து நின்றார். விஷ்ணு, சிவபெருமானே, உலகை காக்க எனது சுதர்சன சக்கரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்க வேண்டும். அதற்கு உங்கள் ஆசீர்வாதம் தேவை என்று பணிவுடன் கேட்டார். சிவனும் மனமகிழ்ந்து, விஷ்ணுவே, நீர் என் மீதுள்ள பக்திக்கு நான் மகிழ்கிறேன். உன் சக்கரத்தை 1000 தாமரை மலர்களால் பூஜித்தால் நீ விரும்பிய சக்தியை நான் வழங்குவேன் என்று அருளினார். விஷ்ணுவும் 1008 தாமரை மலர்களை சேகரித்து சிவலிங்கத்திற்கு ஒவ்வொரு மலராகச் சாற்றி அர்ச்சனை செய்ய ஆரம்பித்தார். 1000 மலர்கள் முடிந்த பின் விஷ்ணு எண்ணி பார்த்தபோது ஒரு மலர் மட்டும் குறைவாக இருந்தது. ஒரு மலர் குறைய என் அர்ச்சனை நிறைவேறாமல் போகுமோ என்று ஒரு கணம் சற்றே கலங்கினார் விஷ்ணு. உடனே அவருக்கு ஒரு நினைவு வந்தது. தன்னுடைய கண்கள் தாமரை மலர்களுக்கு ஒப்பாகச் சொல்லப்படுவதுண்டு. விஷ்ணு மறுகணமே வேறொன்றும் யோசிக்காமல் தன் கண்களில் ஒன்றை பிடுங்கி தாமரை மலருக்கு பதிலாக சிவலிங்கத்தின் மீது சாற்றினார். அவரது இந்த அளவற்ற பக்தி மற்றும் தியாகத்தைக் கண்டு சிவபெருமான் உள்ளம் உருகி, விஷ்ணுவே, உன் பக்திக்கு ஈடு இணையில்லை. நீ கேட்டபடியே உன் சுதர்சன சக்கரம் மேலும் பல கோடி மடங்கு சக்தி பெற்று உலகை ரட்சிக்கும் என்று வரம் அளித்தார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடிபோற்றி, எந்தை அடிபோற்றி, தேசன் அடிபோற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப்பிறப்பு அறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடிபோற்றி, எந்தை அடிபோற்றி, தேசன் அடிபோற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப்பிறப்பு அறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடிபோற்றி, எந்தை அடிபோற்றி, தேசன் அடிபோற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. மாயப்பிறப்பு அறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடிபோற்றி, எந்தை அடிபோற்றி, தேசன் அடிபோற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. மாயப்பிறப்பு அறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்.